மாறிடுதே. விண் ஜீவ கிரீடமோ என் சொந்தமே, விண் ஜீவ கிரீடமோ என் சொந்தமே. விண்மகிமை கண்முன் கண்டேன், விண் மன்னன் இயேசென்னை அழைக்கிறார். மரண யோர்தான் புரண்டு வந்தால் மாலுமி இயேசு.
உம்முடைய கிருபையானது தொடர்ந்து இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆறுதலை தாரும். நாங்கள் அனைவரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அருமையான ஐயாவை நாங்கள் விதைக்க போகிறோம். அவர் மிகுந்த பலனை தரப்போகிறார். இந்த ஆறுதலை நேரத்தில் இந்த குடும்பத்தாரை, உற்றாரை, உறவினரை, சொந்த பந்தம் அனைவரையும், ஏன் இந்த தெரு மக்கள் அனைவரையும் ஆறுதல் படுத்தும். அன்பாய் வாழ்ந்தார், சமாதானத்தோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஜெபம் செய்வோமாக. இயேசுவின் நாம.
நன்மையை கொண்டு வருகிறது என்று அவன் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான். மாத்திரமல்ல, அவன் சொல்கிறான், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அந்த நாளிலே தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவன் சொல்லுகிறான், எனக்கு மாத்திரமல்ல, என் ஆண்டவருடைய வருகையில அவருக்கு தலையில கிரீடம் சூட்டப்படும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த கிரீடத்தை யார் வாஞ்சிக்கிறார்கள் என்று சொன்னால் கிறிஸ்துக்குள்ளாக மரித்து அடக்கம் பண்ணப்படுகிறவர்களுக்கு தான் அப்படிப்பட்டதான ஒரு கிரீடத்தை தேவன் சூட்ட இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
ஸ்தோத்திரம்.
கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறார்.
ஆதாயம்.
கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். எனவே கிறிஸ்துவ வாழ்க்கையானது இதோடு கூட முடிந்து விடுகிறதல்ல. இனி நமக்கு ஒரு மேன்மையான உன்னதமான ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் அர்த்தமுள்ள சரியான ஒரு வாழ்க்கையா இருக்க முடியும். எனவே இந்த தெசலோனிக்கர்ல ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 4ஆம் அதிகாரத்துல, அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்த நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார்.
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரையடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள், தேற்றுங்கள். அருமையான தகப்பனாருடைய உலக வாழ்க்கை முடிந்து விட்டது. ஆனால் இன்றைக்கு நித்தியமான நித்திய நித்தியமான யுகாயுகமாக காலா காலமாக வாழப்போகிறதான அந்த வாழ்க்கைக்குள்ளே அவர் பிரவேசித்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோவான் 14 இப்படி சொல்லப்படுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஏன் தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். ஏன் அதை சொல்றாருன்னு சொன்னா, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணின பின்பு நான் வந்து நான் இருக்கிறதான இடத்துல உங்களை நான் அழைத்து சேர்ப்பேன், அழைத்து கூட்டி சேர்ப்பேன், அழைத்து கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்பொழுது நமக்கென்று ஒரு பிரத்யேகமான ஒரு வீடு, இந்த பூமிக்குரிய வாழ்க்கை, உலக வாழ்க்கை, இந்த கூடாரம், இந்த வீடு அழிந்து போகக்கூடிய ஒன்றா இருக்கிறது. ஆனால் நித்திய நித்தியமா காலகாலமாக அவரோடு கூட வாழப்போகிறோமே, அந்த நித்திய வீட்டிற்கு தான் இந்த அருமையான தகப்பனார் சென்றிருக்கிறார். அவர் முந்திக் கொண்டார். இன்றைக்கு உலகத்தில் நடக்கிறதான நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது இனி காலம் செல்லாது. இது கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பிரச்சனைக்குரிய காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், போராட்டம் நிறைந்த காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் அடிதடி, கலாட்டா, குண்டு கலாச்சாரங்கள், பல காரியங்கள், சமாதானம் இல்லை. ஜனங்களுக்கு சமாதானத்தை இழந்து இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே வாரும் என்று சொல்லி அநேக தேவனுடைய பிள்ளைகள் செபித்துக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே நீ சீக்கிரம் வந்து விட்டால் போதும் என்று சொல்லி, ஏனோ ஆண்டவர் வருவதற்கு தாமதம் என்று சொன்னால் இன்னும் சபை ஆயத்தமாய் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். அல்லேலூயா. அவருடைய வருகை தாமதிப்பதற்கு காரணம் அவர் அல்ல, திருச்சபையாகிய மனவாட்டியாகிய சபைதான் ஆயத்தமா இல்லை. அல்லேலூயா. எனவே அருமையான தகப்பனார் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் கிறிஸ்துவுக்குள்ளாக வைராக்கியத்தோடு கூட வாழ்ந்தார். இந்த அந்திம காலத்திலே, கடைசி காலத்திலே ஏறக்குறைய 80 வருடங்களை தொடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இந்த அருமையான தகப்பனார் இந்த ஆண்டவர் பூமியில வாழ வைத்தார். இந்த அருமையான குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் மணமுடித்து கொடுத்தது ஒரு சாதாரண ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியம் பண்ற ஒரு ஒரு மனிதனுக்கு அல்ல, ஒரு தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரனுக்கு மனமுடித்து கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இது எல்லாருக்கும் முன்புதான் ஒரு வாஞ்சை இல்லை. அப்படின்னா அவர் ஆத்தும பாரமுடையவராக கர்த்தருக்காக வைராக்கியமாய் விசுவாசோடு கூட நம்பிக்கையோடு கூட வாழ்ந்தவர் என்பதை இதை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. எனவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான ஐயாவுடைய சரீரத்தை நாம் புதைக்க கொண்டு வரவில்லை. இது நாம் என்ன பண்றோம்? விதைக்க போகிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னு சொன்னால் வேதம் சொல்கிறது, கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் அது தனித்திருக்கும், செத்ததாதி அது மிகுந்த பலனை கொடுக்கும். இது பலனை கொடுக்கக்கூடியதான ஒரு ஒன்றாய் இருக்கிறது. இது முளைத்து எழும்ப போகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த நம்பிக்கையோடு கூட தான், அந்த நிச்சயத்தோடு கூட தான் இந்த இடத்தை, அந்த அருமையான இந்த கல்லறையில நாம் இவரை நல்லடக்கம் செய்ய கொண்டு வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இதை நாம் விதைக்க கொண்டு வந்திருக்கிறோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்துல வாசித்தது போல மத்திய வானத்திலே ஆயிரமான தூதர்களோடு கூட வரப்போகிறார். முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கதானே நீங்கள் நானும் ஒரு வேளை ஆண்டவருடைய வருகை இருக்கும் என்று சொன்னார். மகிமையின் சரீரத்தை தரித்துக் கொண்டவர்களாக அவரோடு கூட மத்திய வானத்திலே பறந்து செல்லும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. உலகத்திலே எந்த மகானுக்கும், எந்த பரிசுத்தவான்களுக்கும், எந்த ஒரு பெரிய பெரிய கல்விமான்களுக்கும், சீமான்களுக்கும் செல்வ செழிப்பில் இருக்கிறதா என ஒவ்வொருவருக்கும் கிடைக்கல. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக நமக்கு மாத்திரம்தான் அந்த உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை தேவன் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இவருடைய விட்டு சென்றதான இந்த அருமையான குடும்பத்தாரை தேவன் தாமே ஆறுதல் படுத்தி தேற்றுவாராக. இப்பொழுது
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எனக்காக மரித்தாரே, என் பாவங்கள் சுமந்தாரே, எனக்காகவே மரித்தாரே, என் பாவங்கள் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா, ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எனக்காக மரித்தாரே, என் பாவங்கள் சுமந்தாரே. எனக்காக மரித்தாரே, என் பாவங்கள் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும்.
நன்றி சொல்லுவோமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவர் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் அவருக்கு உதவி செய்த எபினேசரே, உதவி செய்யும் கரங்களை ஏற்படுத்தினவரே, ஏற்ற நேரத்தில் ஏற்ற துணையை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து, பேர பிள்ளைகளை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தீரே.
ஸ்தோத்திரம்.
இப்பேற்பட்ட நன்மைக்காக முதலாவது உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ஆமென். நன்றி அப்பா.
ஏசப்பா உமக்கு கோடான கோடி நன்றி. ஆமென். ஒரு சிறு சாட்சி 2 நிமிஷத்துல சொல்லிடுறேன். இதே இடத்துல ஐயா நின்று சாமிதாஸ் ஐயா காரில் இருந்து தாத்தா கல்லறை இந்த கல்லறை பார்த்தாரு, அப்பா கல்லறை தலைமை போதகரையுடைய கல்லறை பார்த்தாரு, ஜோம் பண்ணார். அப்பா நீ கர்த்தர் சித்தமானால் என்ன இங்கேயே வந்து நீங்கள் அடக்கம் பண்ணணுப்பான்னு கேட்டார். அப்போ சலோமி என்னுடைய மனைவி, அவங்களுடைய கடைசி மகள், அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா, இப்பவே நீங்கள் அதை சொல்லக்கூடாதுன்னாங்க. ஆனாலும் நான் விசுவாசமாகவும் மருமகனாக மாத்திரம் ஒரு ஊழியக்காரனா, சரிங்க ஐயா நீங்கள் சொல்கிற மாதிரி இதே இடத்துல கர்த்தர் சித்தமானா நடக்கும், உண்மையாகவே கர்த்தருக்கு சித்ததான்றத இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சுது. சோத்திரம். ஒரு இடத்துலையும் ஒரு உறவினரோ யாரும் மறுப்பு தெரிவிக்கல. முதலாவது அவங்களுடைய மனைவி ருக்மணி என்கிற தெபோராள் அம்மா அவர்கள் மரித்ததுமே ஐயா சொல்லிட்டு போனார், என்னாண்டியும் நான் சலோமியுடைய அந்த கிராமத்துக்கு இயேசுவின் ரத்த சபை அந்த இடத்துக்கு கல்லறை தோட்டத்துக்கு நான் போகிறதா சொல்லியிருக்கிறேன், அங்கே என்ன அடக்கம் பண்ணுங்கன்னு அவங்க சொன்னதாக. ஆகவே அந்த விருப்பத்தை நிறைவேற்றின உங்கள் அனைவருக்கும் ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சபை விசுவாசிகளாகிய உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
வாலிபர்கள், இடி முழுக்க வாலிபர்கள், இயேசுவின் ரத்த விசுவாசிகள், அப்போஸ்தல விசுவாச முகப்பேரிலிருந்து வந்திருக்கிற அருமையான விசுவாசிகள், இன்னும் கிளை சபை ரெட்டில்ஸ் ஒவ்வொருவரையும் அருமையான உறவினர்கள், அருமையான அநேக போதகர்கள், சோதர் காலாஸ்திரி போதகர்கள், விழுப்புரம் போதகர்கள், இன்னும் அநேக போதகர் மூலமாய் இத்தனை பேராய் வந்து ஒற்றுமையோடு இதை செய்ய உதவி செய்ததற்காக சோத்திரம் ஆண்டவரே. எல்லாரும் இதற்காக நன்றி செலுத்துவோமா? அவருடைய ஆசையை கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்.
ஏசப்பா நன்றி, ஏசப்பா நன்றி ராஜா.
இந்த நாளில் அவருடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறதுக்காக, எல்லா தடைகளையும் மாறினதுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இப்பகுதி தலைவர், கவுன்சிலர், வார்டு மெம்பர்கள், விசேஷமாய் வைகோ என்ற சகோதரர், அநேகர் இதுக்கு உறுதுணையாக இருந்த ஐயா நீங்க வாங்க, எல்லாத்தையும் நாங்கள் இங்கே பார்த்துக்கிறோம், நாங்கள் எல்லாத்தையும் பேசுகிறோம்னு சொல்லி அருமையான சபை மூப்பர்கள் இருந்து இந்த கிராமத்து நிர்வாகிகள் வரையிலும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்காக அவர்களுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா?
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அவர்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லா துதி கன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். நன்றியோடு அருமையான ஐயாவை நாங்கள் இங்கே விதைக்கிறோம் ஆண்டவரே. அவரை புதைக்கல, எரிக்கல, விதைக்கிறோம். இவர் 1000 மடங்கு பலனை கொடுத்து ஏசப்பா அநேக ஆத்துமாக்களுக்காக அவர் ஜெபம் பண்ணியிருக்கிறாரு. ஏசப்பா பலனை அருமையான முகப்பேர் சபையில, அப்போஸ்தல விசுவாச சபையில பார்க்க போறாங்க. இங்க நாங்களும் உறவினர் என்ற முறையில பார்க்க போகிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முதலாவது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வெயில் என்று பாராமல் அருமையான சாமிதாஸ் ஐயாவை அவர் செய்த நன்மைகளையும் அவரோடு கூட நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அன்பை வெளிப்படுத்தும்படி இந்த வெயிலையும் பொறுப்பெடுத்து பாராமல் இவ்வளவு தூரம் அநேகர் அனைவரும் வந்திருக்கிறீங்க. ஆகவே கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இதற்காக பிரியாசப்பட்ட அனைவருக்கும் கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு பலனை தருவார். இப்பொழுதும் அருமையான மூத்த போதகரே தாமஸ் தேவனந்த ஐயாவுடைய வழிநடத்துதலிலே வளர்ந்தவர் தான் அருமையான சாமிதாஸ் ஐயா அவர்கள்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இப்போது ஆலன் ஐயா ஒனேசிமஸ் ஐயா அவர்கள், என்ன அருமையான பாஸ்டர் வந்திருக்கிறாங்க, டேவிட் ஐயா வந்திருக்கிறாங்க.
டேவிட்.
இப்போது அவர்கள் ஒரு ஜெபம் பண்ணுவாங்க. அவர் வந்திருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி. மூத்த ஊழிக்காரர் அவருடைய மகன். இப்போது ஐயா அவர்கள் ஒரு ஜெபத்தை ஏறெடுப்பாங்க.
ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற தகப்பனே, இந்த வேளையில நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே, சகோதரரை நீர் உம்மோடு கூட சேர்த்து கொண்டதுக்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உலகம் முழுவதும் வேதனையும் சஞ்சலமும் கசப்பும் எரிச்சலும் எல்லாம் நிறைந்ததாக இருக்கிறது ஆண்டவரே. ஆனாலும் உம்முடைய சமாதானத்தின் நிமித்தம், உம்முடைய அன்பு நிமித்தம் அந்த காரியங்களை எல்லாம் மாற்றி உம்மை போல எங்களை மாற்றி இந்த உலகத்துல வாழ வைத்து இன்றைக்கும் ஆண்டவரே இந்த சகோதரரை உம்மோடு கூட சேர்த்து கொண்டதுக்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இது அவரை நாங்கள் விதைக்கிறோம். கர்த்தர் நீர் ஆண்டவரே அவரை குறித்த நோக்கம் முடியும்படியே செய்தீர். அதை அவர் விட்டு போயிருக்கிற ஊழியங்களையும் குடும்பத்தையும் இன்னும் நீர் ஆளுகை செய்து நடத்த வேண்டும் என்று கேட்கிறோம் அப்பா. வந்திருக்க ஒவ்வொருத்தரும் நீர் ஆசீர்வதித்து நடத்துங்க. அவளை கொண்டும் ஆண்டவரை நீ செய்ய வேண்டிய வைத்திருக்கிற எல்லா திட்டங்களையும் நீ செய்து நடத்த போறதுக்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென். நன்றி பாஸ்டர். உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் விருந்து வீட்டுக்கு போவதை பார்க்கிலும் துக்க வீட்டுக்கு போவது நலம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் இவ்வளவு நேரம் இந்த துக்க வீட்டில் கலந்து இந்த ஆறுதலை தெரிவிக்கிறபடினால் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இப்பொழுதும் கர்த்தருடைய கிருபையினாலே
பரவாயில்லையா? வச்சுக்கோமா. சரி, ஆ சரி சரி, வேணாப்பா வேணாப்பா, வேணாம் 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 வேணாம்.
ஒரு நிமிஷம் பார்த்துட்டீங்களா? பிள்ளைங்கெல்லாம் பார்த்துட்டீங்களா? ஓகே, அதெல்லாம் இப்போ தண்ணி இல்லை, மூடிட்டுருங்க.
மூடு மூடு. அம்மா பார்த்துக்குமா. மூடு.
இப்போ உப்போ மண்ணோ யாரும் போடக்கூடாது.
ஆ அம்மா
அது பிரதர், அது உப்பு போடுங்க, உப்பு போடுங்க.
போடு போடு போடு.
உப்பு முகத்தை உப்பு போட சொன்னா உப்பு போட்டுருங்கப்பா.
ஆ போடு போடு.
சொன்னது மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா ஒவ்வொன்றா ஈஸியாக நடந்துனே இருக்கும். ஓகே, கர்த்தர் ஆசீர்வாதி. கவரெல்லாம் வேலையை போட்டுருங்க.
கவர் மேலே போட்டுருப்பா.
இப்போ ஸ்தோத்திரம்.
உப்பு ஒன்று கூட விடாது. ஆ போதும்.
உப்பு வேற ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை.
ஓகே, நல்லது. இப்போ முகத்தை மூடுறோம்.
ஆ வா.
அம்மா ருக்மணி அம்மா, டெபரல் அம்மா.
ஆ பார்த்துங்கம்மா.
ஓகே, சரி. போகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினால இந்த சரீரத்தை மண்ணுக்கு மண்ணாகவும் புழுதிக்கு புழுதியாகவும் சாம்பலுக்கு சாம்பலாகவும் விதைக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. எல்லாரும் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். இப்போது
இங்க இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பக்கம் சாஞ்சி.
சாயுது சாயுது பாரு.
மாலை லெஃப்ட் சைடு பக்கம்.
அல சார், வீத்து விடாத மாலையா. வீத்து விடு, வீத்து விடு.
இழுத்து விட நிற்க போகுது.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஜெபம் பண்ணலாமா?
ஆ ஆ.
ஏசப்பா, நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அப்படியே விட்டுரு போகிறோம்.
உம்முடைய கிருபை அருமையான சாமிதாஸ் ஐயாவுடைய குடும்பத்தாருக்கு என்றென்று இருக்கட்டும். நீரே இவ்வீட்டின் தலைவராயிரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அது சீக்கிரத்தில் அருமையான பிரதர் எல்லாரையும் ரட்சித்து ஆசீர்வதி, முழு குடும்பத்தையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
என் நேசர் தேடி வந்தீர்.
ஆமென்.
எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். அப்பா, நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி அப்பா. பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே.
அங்கே இருப்பான். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு தொடர்ந்து எல்லாம் பாடுவாங்க. அந்த பாட்டும் நான் பாடிடுறேன். எந்தன் கன்மலையும் என் மீட்பருமானவரே, என் வாயின் வார்த்தைகளும் என் இதயத்தின் தியானங்களும் உம் சமூகத்தில் பிரியமாய் இருப்பதாக, உம் சமூகத்தில் பிரியமாய் இருப்பதாக. கர்த்தாவே, உமது பாதையில் நடக்க கருணை கூர்ந்திடுமே. ஆ கர்த்தாவே, உமது பாதையில் நடக்க கருணை கூர்ந்திடுமே. வேதத்தை வாசிக்க மதுரமானது, ஏழை என்னை.
நினைத்தருளும். வேதத்தை வாசிக்க மதுரமானது, ஏழை என்னை நினைத்தருளும். என் கண்மலையும் என் மீட்பருமானவரே, என் வாய் வார்த்தைகளும் என் இதயத்தின் தியானங்களும் உம் சமூகத்தில் பிரியமா இருப்பதாக. அன்புள்ள இயேசப்பா, இந்த பாடலை பாடினது முதல் முறையாக கேட்டேன். தொடர்ந்து பல ஆண்டுகளாய் ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெப
உயர்த்தி மகிழ்கின்றேன் ஐயா. வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆன்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கிறதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கிறதையா. எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது ஆசையே, அன்பின் சிகரமே. ஆறு.